வணக்கம், ஸ்ரீ அம்மன் ரியல் எஸ்டேட். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் ஒரு முப்பது ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல மலை ஓரமாக நல்ல ஒரு இயற்கை சூழலில் ஒரு அழகான தண்ணி செழிப்பான ஒரு இடம். நல்ல விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம். நல்ல ஒரு சுத்தமான செம்மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் முப்பது அடி மண் ரோடு பாதையில் இந்த இடம் வரும். பொது பாதை, மண் ரோடு பொது பாதை. நல்ல பெரிய வண்டிகள்லாம் வந்து போகிற மாதிரி நல்ல பாதை வசதி இருக்குது. பக்கத்தில் செங்கச்சூளை கயிறு கம்பெனி எல்லாமே இருக்கனால எல்லா வண்டிகளும் வந்து போய்கிட்டுருக்கு இந்த பாதையில். இந்த பாதைக்கு மேல் பக்கம் உள்ள இடம் மொத்தமாக முப்பது ஏக்கர் இருக்குது. அளந்து கல் ஊனி போட்டிருக்காங்க. நல்ல மலை ஓரமாக இருக்கும். நல்ல விவசாயம் பண்ணதுக்கு ஒரு ஏற்ற இடம். நல்ல கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாயிருக்கும். எடுத்து ஒரு ஃபென்சிங் போட்டு போர் போட்டு என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். மண் நல்லா சுத்தமான செம்மண், ஒரு கல் கூட பார்க்க முடியாது மண்ணில். அழகாக இருக்கும் விவசாயம் பண்ணதுக்கு. சிவகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடும் கரெக்டாக. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு அழகாக இருக்கும். இதில் வந்து தார் ரோடு வரப்போகுது. தார் ரோடு வந்துருச்சுன்னா இந்த இடத்தோட ரேட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமா இருக்கும். நல்ல ஒரு செழிப்பான இடம். சுற்றி பனைகளாக நிற்கி, வேறு எதுவும் இல்லை. ஃபுல்லாக பிளெயின் லேண்டு தான். பனைமரம் மட்டும் நிற்கி. நல்ல கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாயிருக்கும். நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.